அக்னிஸ்தம்பம் மேகஸ்தம்பம் அடியாரின் மேல் ஜொலித்திடட்டும். இரவு பகல் கூட நின்று என்றென்றுமாய் நடத்திடுமே. இரவு பகல்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே, அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலை வழிநடத்துவதற்கு மேக ஸ்தம்பத்தையும் அக்னி ஸ்தம்பத்தையும் அவர்களுக்கு அனுப்பினார். பகலிலே பயங்கரமான வெயில் இருக்கும் பொழுது நாம் நடந்து ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருக்கும் பொழுது மேகம் நம் மேல் நிழலிட்டால் நாம் மிகுந்த சந்தோஷம் அடைவோம். அந்த மேகம் அப்படியே கடந்து சென்று கொண்டே இருக்கும். நாமும் அந்த மேகத்தின் அடியிலேயே சென்று கொண்டிருந்தால் அது நமக்கு மிகுந்த குளிர்ச்சியை தரும். ஆனால் அந்த மேகம் விலகிவிட்டால் அந்த வெப்பத்தை நாம் உணர வேண்டியதாயிருக்கும். அதுபோலதான் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழகாக மேக ஸ்தம்பத்தின் மூலமாக வழிநடத்தினார். மேக ஸ்தம்பம் எழும்பி எங்கெல்லாம் சென்றதோ அங்கேயெல்லாம் அவர்கள் பிரயாணப்பட்டு சென்றார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்கவும் அவர்களை வழிகாட்டவும் அக்னி ஸ்தம்பம் அவர்களுக்கு முன்பாக சென்றது. இதை மிகவும் அழகாக இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். இரவிலே நம்மளுக்கு வெளிச்சம் தேவை. நம்முடைய பாதை எந்த எங்கே செல்ல வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் வெளிச்சம் தேவை. அதை கர்த்தர் அக்னி ஸ்தம்பத்தின் மூலமாக தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இதை ஒரு சில நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கவில்லை. கடைசி மட்டும் ஆண்டவர் மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினார். யாத்திராகமம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம், அதாவது யாத்திராகமத்திலே கடைசி வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்னியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது. எவ்வளவு ஒரு அருமையான காரியம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் தம்முடைய ஜனமாகிய நமக்கும் இவ்விதமாக பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் நம்மை வழிநடத்துகிற தேவனாக, நம்மை பாதுகாக்கிற தேவனாக, நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். சர்க்கியூட் மினிஸ்டர், அதாவது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு சுற்றி சுற்றி ஊழியம் செய்து கொண்டு வருகிற அருமையான ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அவர் ஒவ்வொரு கிராமமாக கடந்து செல்வதுண்டு. ஒரு நாள் ஒரு முறை ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற சபைக்குள்ளே சென்று அங்கே ஊழியம் செய்துவிட்டு திரும்பி வருவதற்காக அவர் எத்தனப்படும் பொழுது அது நடு இரவாகிவிட்டது. அப்பொழுது அவருக்கு அவருடைய கையிலே அந்த காட்டு மனிதன் ஒருவன் ஒரு டார்ச் கை பந்தத்தை கையிலே கொடுக்கிறார். பைன் மரத்துடைய தண்டிலே இரண்டாக வெட்டி அதிலே தீ பந்தத்தை ஏற்படுத்தி உண்டாகிற ஒரு விளக்கு, அதை அவருடைய கையிலே கொடுத்து, நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு இந்த காட்டுக்குள்ளாக கடந்து செல்லுங்கள், நீங்கள் வீடு போய் சேர்ந்து விடலாம் என்று சொல்லி சொன்னாராம். உடனே இவருக்கு மிகவும் பயமாக இருந்தது. காற்று அடித்தால் இந்த விளக்கு அணைந்து விடுமே என்று சொல்லி சொன்னாராம். உடனே அவன் சொன்னானாம், அப்படி இல்லை, நீங்கள் வீடு போய் சேருகிற வரைக்கும் இந்த விளக்கு இருக்கும் என்று சொன்னானாம். மறுபடியுமாக இவருக்கு சந்தேகம், மழை பெய்தால் என்ன நடக்கும், மழை தண்ணீர் இந்த பந்தத்தை அழித்து விடுமே என்று சொல்லி சொன்னாராம். உடனே மறுபடியுமாக அந்த காட்டு மனிதன் சொன்னானாம், இல்லை, நிச்சயமாக இது உங்களை வீடு கொண்டு போய் சேர்க்கும், it will light you home என்று சொல்லி சொன்னாராம். இதை கண்டவுடன் அவருக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அவ்விதமாகவே அவன் தன்னுடைய அனுபவத்திலிருந்து இதை சொன்னபடியினாலே அதை ஏற்றுக்கொண்டு இவர் அந்த பந்தத்தை பிடித்தவராக அந்த காட்டை கடந்து சென்று தன்னுடைய வீட்டை அடைந்தார். ஆம் பிரியமானவர்களே, இவ்விதமாகவே நம்முடைய தேவனும் நமக்கு தொடர்ந்து நம்முடைய கடைசி மட்டுமாக நம்முடைய எல்லையை, அதாவது இலக்கை நாம் அடையும் மட்டுமாக நம்மை வழிகாட்டுகிற தேவனாக இருக்கிறார். அந்த வழிகாட்டுகிற தேவனை நாம் இந்த நாளிலே நமக்கு முன்பாக வைத்து அவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்வோம். அப்பொழுது நிச்சயமாக பெரிய காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனத்தை மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் சென்று அடைய வேண்டிய இடத்திற்கு ஆண்டவரே சுகபத்திரமாக செல்ல நீர் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனங்கள் எங்களுக்கு வழிகாட்டியாய் இருப்பதாக, உம்முடைய வாக்குகள், உம்முடைய சொற்கள் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வழிகாட்டியாக அமைவதாக. நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் நடப்பித்து இந்த நாளிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.